Summer holidays கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவத்தை பத்தி பேசணும் அப்படின்னு உங்கள்கிட்ட இணையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு. காரணம் என்ன அப்படின்னா, ராமர் பாண்டியனுடைய கொலை வழக்கு பல ஆண்டுகளை தொடர்ந்துட்டு இருக்க ஒரு பகை அப்படின்னு சொல்லப்படுது. இவருடைய உடல் அப்படிங்கிறது ஏழு நாட்களுக்கு அப்புறம் நேற்று தான் அவங்களுடைய குடும்பத்தாருக்கு ஒப்படைக்கப்பட்டு இறுதி அஞ்சலெல்லாம் செலுத்தப்பட்டிருக்கு. இந்த கொலையுடைய முக்கிய புள்ளியா என்ன இருந்திருக்கு, தொடக்கமா என்னவா இருந்துச்சு?
Ramar Pandian வந்து தி கவுண்டர் மர்டர்ஸ், மது மதுரை திருநெல்வேலி மாவட்டங்களில் நடக்கிற கவுண்டர் மர்டராக இது அமைஞ்சிருக்குது. அது இல்லாமல் கொலை செய்த விதம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த நீதிமன்றத்துக்கு சென்று விட்டு திரும்பி வரும்போது நீதிமன்ற வாசல்லையே இதுதான் எல்லாத்தையும் திரும்பி பார்க்க வச்சுருக்கு. இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தேவர் குரு பூஜைக்கு போயிட்டு திரும்பி வந்தபோது சிந்தாமணி பக்கத்தில் ஒரு பெட்ரோல் குண்டு வீசப்பட்டு சண்டைகள் நடந்து அதில் ஏழு பேர் வந்து வீரமரணம் அடைஞ்சிடுறாங்க. குற்றவாளியாக சேர்க்கப்பட்டதில் Ramar Pandian ஒருவர்.
அந்த பெட்ரோல் குண்டு சம்பவம் எதனால் நடந்துச்சு சார்?
அந்த பெட்ரோல் கொம்பு அந்த பெட்ரோல் குண்டு வழக்கில் இவர் ஒரு ஒன் ஆஃப் the accused.
அது எதனால் நடந்துச்சுன்னு கேட்கிறேன். அந்த ஒரு குருப்பூஜைக்கு போகும்போது எதனால் அந்த சம்பவம் நடந்துச்சு?
அது கேட்டிங்கன்னா இவங்க குரு பூஜைக்கு அதுக்கு முன்னாடி போகிற பொழுது போகிற வழியில் இருக்கிற சிலர் எல்லாம் தாக்கிட்டு போனாங்க. எங்கள் சமூகத்தை சேர்ந்தவங்க வச்சுருக்கிற கடையிலெல்லாம் இறங்கி சாப்பிட்டுட்டு பணம் கொடுக்காம போனாங்க. சில பேர் வழியிலே இறங்கி போடா அப்படின்னு சொல்லிட்டு உதச்சிட்டு போனாங்க. அப்படி எங்களையெல்லாம் இன்சல்ட் பண்ணிட்டு போனாங்க அப்படின்னு அவங்க நினைக்கிறதுனால அவங்க வந்து திரும்பி வந்து இவங்க மேலே நம்ம ஒரு தாக்குதல் நடத்தணும், நம்மளும் திருப்பி அடிப்போம் அப்படின்னு அவங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்யப்பட்டது தான் அந்த கொலை. இப்போ இந்த குற்றவாளிகள் விச விசாரணையை பார்க்க போகும்போது இது பல்வேறு கோணங்களை எடுத்து எடுத்து சொல்லுது. இந்த Ramar Pandian மதுரைக்குள்ளேயே வந்து இருக்கிற உயர்நீதிமன்ற கிளையில் கேஸுக்கு மாதம் மாதம் போய் ஆஜராகிட்டு இருந்தால் அந்த அக்யூஸ்டு குரூப்புக்கும் கன் கம்ப்ளைண்ட் குரூப்புக்கும் ஒரு மிகப்பெரிய பகை உணர்வு உள்ளூருக்குள்ளே ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக இந்த ராமர் பிள்ளை குரூப்பே வந்து தன்னுடைய வக்கீல்கிட்ட சொல்லி இந்த வழக்கை வந்து வேறு நீதிமன்றங்களை விசாரிங்க, நாங்கள் தனியாக அவங்க தனியாக போயிட்டு வர்றோம் கோர்ட்டுக்கு அப்படின்னு கேட்டு அதை கரூர் நீதிமன்றத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிறாங்க. இப்போ கரூர் நீதிமன்றத்துக்கு கடந்த பத்தொன்பதாம் தேதி அன்று நீதிமன்றத்தில் ஆஜராகிறதுக்காக Ramar Pandian அவருடைய நண்பர் கார்த்திக் அப்படிங்கிறவோட மோட்டர் சைக்கிளில் போயிருக்கார். அரவாக்குறிச்சி அரவாக்குறிச்சி பக்கத்தில் தேரப்பாடி ஜங்ஷன் அப்படின்னு ஒரு இடம். அந்த இடத்துல ஒரு ஜீப்பு, மகேந்திரா ஜீப் மாதிரி ஒரு ஜீப்பும் அது பக்கத்தில் ரெண்டு பைக்கும். அதில் வந்து வந்தவங்க அப்படியே வந்து காரில் வந்து வழி மடக்கி இவரை வந்து ஓரமாக போட்டு வெட்டியிருக்காங்க. வெட்டினதில் வந்து ஒரு ஒரு வருந்தத்தக்க செய்தி என்னென்னா, இந்த கொலை வழக்கில் இவருக்கு வேண்டியவர்கள் அவங்களுக்கு வேண்டியவங்கன்னு சமூக வலைதளங்களில் பல்வேறு விதமாக வந்து பதிவுகளை போட்டிருக்காங்க. எந்த கோணத்தில் தான் போலீஸ் போகிறது, யூகங்களை நிறைய கிளப்பி விட்டுட்டாங்க.
யூகங்கள் நிறைய வந்துருச்சு இந்த கேஸ்ல.
ராமர் பாண்டியனுடைய பெற்றோர்களுக்கும் அவருடைய உறவினருக்கும் அவரு கூட கூட பதி பதிமூணு அக்யூஸ் பதிமூணு பேர் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டிருக்காங்க. அந்த குரூப் அத்தனை பேருக்குமே பீதி வந்ததுனால ஒரு பெரிய மாஸ் அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. கரூரில் இருக்கிற எஸ்பி வந்து நேரடியாக ஒரு மூணு நாலு ஸ்பெஷல் டீம் போட்டு சிஸ்டமேட்டிக்காக வந்து இன்வெஸ்டிகேஷனை தொடங்கி அவருக்கு ப்ராப்பராக பண்ணியிருந்த போதிலும் ஒரு கோணத்தில் இல்லாதனால அவனை அரெஸ்ட் பண்ணணும், இவனை அரெஸ்ட் பண்ணணும், அல்லது சென்னையில் இருக்கிற புள்ளியை நீங்கள் கைது பண்ணணும், அவர் தான் முக்கிய புள்ளி என்று சிலர் பாயிண்ட் அவுட் பண்ணி காட்டினதும், அப்புறம் தேடி பார்த்ததில் இறுதியாக ஒருவர் அடையாளப்படுத்தப்படுறார். அவருடைய பேர் தான் லோடு முருகன். அந்த லோடு முருகன்
சென்னையில இருந்து ஒரு முக்கிய புள்ளினா அது இவங்களதான் சொல்றாங்களா இல்ல அது வேற நபரா?
இல்லை, சென்னையிலிருந்து ஒரு முக்கிய புள்ளி அப்படிங்கிறவர் வந்து திரைப்படத்துறையில் இருக்கிறதா சொல்லப்படுது. அவர் இதில் ஈடுபட்டாரா இல்லையா அப்படிங்கிறது வந்து அதெல்லாம் விசாரணைக்குள்ளே நம்ம ரொம்ப டீப்பாக போனோம்னா அது காவல்துறையுடைய கடமை. அது உண்மையான குற்றவாளிகளை தேடி பிடிப்பதில் காவல்துறை முனைப்போடு இருக்குது. இதை செஞ்சு முடிச்சிடுவாங்க அப்படிங்கிறதுலையும் வந்து நமக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த சாதி தான் காரணமாக அல்லது இவருக்குள்ள என்ன காரணம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அலசி பார்க்கிற பொழுது லோடு முருகன் அப்படிங்கிறவர் வந்து அந்த ஏரியாவில் இருக்கிற மிகப்பெரிய கஞ்சா வியாபாரியாக கருதப்படுறார். கஞ்சா வியாபாரி வந்து இவங்க அந்த அவருடைய கோஷ்டியில் இருக்கிற பாக்கியராஜ், இந்த பாக்கியராஜ் இந்த கோ கோ லோடு முருகன்லாம் வந்து விஜயவாடாவிலிருந்தும் விசாகப்பட்டினத்திலிருந்தும் கஞ்சாவை கடத்திட்டு வந்து சென்னை, மதுரை, திருநெல்வேலி மற்றும் நாகப்பட்டினம் கடற்கரைகள், ராமேஸ்வரம் கடற்கரை வழியாக வெளிநாடுகளுக்கு அனுப்பக்கூடிய அளவுக்கு திறமை வாய்ந்த ஒரு மிகப்பெரிய டீமு. இப்போ இந்த இந்த டீமில் என்னடான்னா, போ போன வருஷம் ஒரு கார்த்தி அப்படிங்கிற ஒருத்தனை ஒருத்தனுக்கும் இவருக்கும் மோதல் நடந்திருக்கு. இந்த கார்த்தி டீமில் இருக்கவங்க தான் இந்த பாக்கியராஜ் அண்டும் லோடு முருகன். லோடு முருகன் பார்த்தீங்கன்னா சிறைச்சாலைக்குள்ளே இருக்கார். இப்போ நம்ம ஊரில் பெரிய புத்திர என்னென்னா, சிறைச்சாலைக்குள்ளே இருந்துகிட்டே கமாண்ட் கொடுத்து, அல்லது சிறைச்சாலைக்கு உள்ளே ஒருத்தர் இருக்கார், அவரை உள்ளே போடுறதுக்கே நான் வந்து ஒரு ஒரு சின்ன கேஸ் வாங்கிட்டு உள்ளே போகிறது, உள்ளே வச்சு அவரை போடுறது, அல்லது உள்ளே இருந்துட்டு நான் வெளியில் வந்தால் நான் தான் பண்ணணும்னு தெரிஞ்சு போயிடும், இப்போ எவிடன்ஸே இருக்காது, என்னை நீங்கள் மனு போட்டு பார்க்க வர்றீங்கள, அப்போது வந்து உங்களுக்கு பிளான் கொடுத்துட்றேன் நான், நீங்கள் கதையை முடிச்சிருங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த மதுரை பேஸ்டு மர்டருக்கு காரணங்களாக இருக்குது. இந்த பதிமூணு கோ அக்யூஸ்ட் இருக்காங்க. இப்போ ஏழு பேர் சரணடைஞ்சிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முதுகுளத்தூரில் அஞ்சு பேர் சரணாயிருக்கான், சிவகங்கை நீதிமன்றத்தில் ஒருத்தன், மதுரை நீதிமன்றத்தில் மொத்தம் இது வரைக்கும் ஏழு பேர். இந்த கொலை நடந்த கூட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, சரணடைந்த ஏழு பேருமே உண்மை குற்றவாளி இல்லை. இந்த போல இது போன்ற சலசலப்பு தான் வந்து அடுத்த நிகழ்வுக்கு ஒரு அடிப்படை காரணமாக அமைஞ்சிருது, பாத்தியம் அமைஞ்சது.
இப்ப எந்த ஒரு அடிப்படையில உங்களை கைது பண்ணாங்க? இப்போ இந்த மாதிரி
இவங்க இப்போ நீங்கள் கொலை செய்தவர்கள் வந்து தானாக போய் நாங்கள் தான் கொலை பண்ணணும்னு சரண்டர் ஆகிறாங்க பார்த்தீங்களா, அந்த அக்யூஸ்டை பொறுத்த வரைக்கும் இருநூறு சதவீதம் சந்தேகப்படணும். ஏற்கனவே வசதி வாய்ப்பு படைத்தவர்கள், நான் வந்து ஸ்பாட்டுக்கு வந்து கதையை முடிச்சிடுறேன், நீங்கள் கேஸ் மட்டும் நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படிங்கிற கல்ச்சர் இருக்குது. அப்படி ஒரு கல்ச்சர் தான் இவ்வளோ பெரிய தவறு, இவ்வளோ பெரிய மர்டர் பண்ணிவிட்டு அவன் ஜாலியாக வெளியில் இருக்கான், அதை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு அடுத்தது அவங்க ஆரம்பிக்கிறாங்க.
இது பழிக்கு பழி நடக்கிற ஒரு நடக்கும்.
பழிக்கு பழி பழிக்கு பழி எப்படி நடக்கணும்னா, இது ஒருவேளை இந்த சரண்டரான ஏழு பேரும் உண்மை குற்றவாளி இல்லை அப்படின்னு இருக்கு அப்படின்னு இருக்குமானால், பகை மறவா சிந்தனையாளர்களாக வந்து மதுரை பேஸ்டு பீப்புள் இன்னும் இருக்காங்க. அவங்க வந்து தன்னுடைய வீட்டில் ஒருவர் இறந்து விட்டால் அல்லது பழி வாங்கப்பட்டால் அதற்கு கவுண்டராக வந்து அவருடைய நினைவு தினத்தன்னுக்கு அவருடைய மூணாவது நினைவு நாளுக்குள்ளே நான் வந்து மீண்டும் வந்து அவங்களெல்லாம் வந்து சரிச்சிட்டு உங்கள் சமாதியில் வந்து நான் வந்து சமர்ப்பிக்கிறேன் அப் அப்படிலாம் சபதம் எடுக்கிற சிந்தனை மதுரை பக்கத்தில் இன்னுமே இருந்துட்டு இருக்கு.
இன்னமும் அந்த மாதிரியான செயல்பாடுகள் தான்.
இந்த ராமர் பாண்டியனுடைய மர்டரை சாதாரணமாக எடுத்துக்கூடாது. ஒவ்வொரு கொலைக்கு பின்னாலையும் ஒரு சாராயம், ஒரு போதைப் பொருள், ஒரு உட்பகை, இது எந்த வகையை சார்ந்தது அப்படின்னு கண்டுபிடிச்சி அதை அதை அந்நியர்த்து பண்ண வேண்டிய ஒரு பொறுப்பு வந்து அரசாங்கத்தின் கையிலும் காவல்துறை கையிலும் இருக்குது. எனவே வந்து ராமர் பாண்டியர் கொலையே வந்து இறுதியாக இருக்கணும். ஏன்னா ராமர் பாண்டியர் கொலை செய்த விதம் இருக்குது பார்த்தீங்களா, அவருடைய தலையை வந்து சிதைக்கிறது. இதெல்லாம் வந்து நாகரிகம் வளர்ந்த காலத்தில், கல்வி அறிவு வளர்ந்த காலத்தில் பேர்பட்ட உலக நாடுகளில் ஏற்படுற மிகப்பெரிய பகையெல்லாம் வந்து இப்போல்லாம் பேசி தீர்த்து கொள்கின்ற அணுகுமுறையெல்லாம் வந்து இப்போ எத்தனையோ அணுகுமுறைகள் இருக்கிற பொழுது அந்த அணுகுமுறைகளை ஏன் நமக்கு சாத்தியமாக்கக்கூடாது?
இப்ப இந்த ஒரு கிரைம் சீன் பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான வேற தாக்குதலான இப்ப மண்டை வந்து உடையப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க.
மண்டை வந்து நீங்கள் ராமர் பாண்டியர் கொலை வலைகள்லாம் நீங்கள் பார்க்கவே முடியாது, பார்க்கவே கூடாது, பார்க்கவும் முடியாது. நம்ம தான் எதிரின்னு பார்த்துட்டாரு. இவர் தலை இருந்துச்சுன்னா இவர் நினைவு மாண்டு மறுபடியும் இருக்குமானால் நம்மளை அஞ்சு பேர்த்தையும் இவர் விடவே மாட்டார் அப்படிங்கிறனால தலையை சிதைக்கிறாங்க. நம்ம சில இதுக்கெல்லாம் குழு கொடுக்கக்கூடாது. அந்த சம்பவத்தை நேரே இப்போ நேராக பார்த்த ராமர் பாண்டியனோட பயணம் பயணம் செய்த அவருடைய நண்பர் அவர் வந்து உயிர் பிழைத்திருக்கிறார். அவர் ஒரு உயிர் பிழைக்கணும், நல்லா இருக்கணும். அவர் வந்து இந்த வந்தவர்கள் யார் என்பது அவருக்கு அடையாளம் தெரியும். எனவே சரண்டரான அக்யூஸ்டும் அந்த சம்பவ இடத்துக்கு வந்த அக்யூஸ்டும் ஒருவராக இருக்கணும். ஒருவராக இல்லாத பட்சத்தில் இது வந்து தொடர்கதை ஆகிடும். இந்த இளைஞர்கள் எப்படி செய்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு கொலையை வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிட்டா பட்டதாரி இளைஞர்களே, படித்த இளைஞர்களே ரெண்டு சம்பவம் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணால் தான் சார் எங்களை ஆளாக மதிக்கிறாங்க. அப்படி அம்பேத்கர் காலேஜ் இருக்குது பார்த்தீங்களா வியாசர்பாடியில், அது காலேஜுக்கு ஏற்ற மாதிரியே வந்து தன்னுடைய குழந்தைகளை கையில் கூட்டிகிட்டு வந்துட்டு போது குள்ளராஜா என்பவரை இளம்பறவை நற்பணி மன்றத்தை சேர்ந்தவர்கள் ஒரு ப பன்னெண்டு நண்பர்கள் எல்லாமே இருபத்தி மூணு வயசு இருபத்தி நாலு வயசு பசங்க வெட்டி கொண்டுடுறாங்க. என்னடா இந்த வயசில் நீங்கள்லாம் கொலைகாரர்களாக மாறிங்களே, உங்கள் எதிர்காலம் என்ன ஆகுது அப்படின்ட்டு நான் போய் அவங்கள விசாரிச்சுட்டு இருக்கும்போது, நல்ல தரமான சம்பவத்தை நாங்கள் நடத்தினா தான் எங்களை பார்த்தா நாலு பேர் மதிப்பாங்க சார் அப்படின்னு வந்து இப்போ இந்த சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ இந்த கொலையை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி அவர் வந்து சிறைப்படாமல் அல்லது சட்டத்துக்கு உட்படாமல் அவர் இருக்குமானால் அவருக்கு ஒரு ரசிக மன்றமே ஆரம்பிச்சிருவாங்க. இந்த இளைஞர்கள்லாம் வந்து அவர்களை தேடி போய் அவர்கள் கூட இருப்பதே சிலர் விரும்புகிறார்கள்.
சார், இப்போ சரணடைஞ்சவங்க வந்து உண்மையான கொலையாளிகளா இல்லையான்னு தெரியல, அதுல ஒரு பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கும்போது ஆதாரங்களோட அடிப்படையில தானே அவங்களை எடுத்திருக்கணும். நிறைய அதுக்கான ஆதாரங்கள் கிடைச்சிருக்கும், ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு டாக்குமெண்ட் கிடைச்சிருக்கும், இந்த மாதிரியான தக தரவுகள்லாம் இருக்கும்ல, அப்ப அதெல்லாம் பொய்யாகுதா இல்லை எங்க பிரச்சனை நடக்குது?
இல்லைம்மா, இதில் வந்து விசாரணையில் மிஸ் ஆகாமல் விசாரிக்கணும் அப்படின்னா அன்றைக்கு வந்த அந்த காருடைய ஓனர் யார், அதை வந்து முன்னாடி பயன்படுத்தினது யார், அப்போ இந்த சம்பவத்துக்காக மட்டும் அந்த கார் கொடுக்கப்பட்டதா, இல்லை ஒரிஜினல் ஓனர்கிட்ட வந்து சம்மதத்தின் பேரில் அந்த கார் கொடுக்கப்பட்டதா? கார் வந்து ஒரு முக்கியமான எவிடன்ஸு. அந்த ரெண்டு மோட்டர் சைக்கிள் வந்தாங்க பார்த்தீங்களா, இந்த மோட்டர் சைக்கிள் யாருடைய பெயரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அது எத்தனை நாள் யார் பயன்படுத்தினாங்க, சம்பவத்துக்காக கொடுக்கப்பட்டதா இல்லைங்க கொடுக்கப்பட்டதா, யாருடைய பேரில் அந்த மோட்டர் சைக்கிள் ரெண்டுமே இருந்துச்சு. அதன் பிறகு இந்த ஏழு பேருக்குமே வந்து செல்ஃபோன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த செல்ஃபோனு இந்த சம்பவத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி எத்தனை நாட்கள் கூடி பேசினார்கள், அவங்க டவர் லொக்கேஷன் எங்கெங்கெல்லாம் கிடந்தது, இவங்களுக்கு ஆலோசனை வழங்கியவர்கள் யார், இவங்களுக்கு மெசேஜ் அனுப்புனவங்க யார், கடந்த மூன்று மாதத்துக்கு கால் டீட்டெயிலு இவங்களை எடுத்துட்டா உண்மையான அக்யூஸ்ட் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதில்
வேற தடவியல் நிபுணர்கள் ஏதாவது அவங்களுடைய கைரேகை அந்த மாதிரி ஏதாவது கிடைச்சிருக்கா, இல்ல அந்த மாதிரி தகவல்கள் எதுவும் இல்லையா?
இல்லைப்பா, அப்போ அந்த அதில் வந்து அதை பொறுத்த வரைக்கும் அறிவியல் ரீதியாக இருக்க ஃபாரன்சிக் பொறுத்த பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய அந்த சம்பவ இடத்தில் அவங்க வந்து அவசரத்தில் வெட்டிட்டு போட்டு கொண்டு போய் போட்ட அருவா, கத்தி போன்றவையெல்லாம் கைப்பற்றாங்க பார்த்தீங்களா, அந்த கத்தியில் கைரேகை இருக்கலாம். அவர்கள் வந்து அவர்களுடைய செருப்பு அல்லது கர்ச்சிப்பு போன்றவைகளை விட்டுட்டு ஓடி போய் அவசரத்தில் ஏறாங்க பார்த்தீங்களா, அது அவங்களோட டேலி ஆகும். இப்போ மெட்டீரியல் எவிடன்ஸும் சயின்டிஃபிக் எவிடன்ஸையும் எடுத்துட்டு இந்த செல்ஃபோன் டவரில் இந்த ஏழு பேருடைய கம்யூனிகேஷனும் வந்து மதுரையிலேருந்து அரவாக்குறிச்சி வரைக்கும் இவங்களே வந்திருக்காங்கன்னா வந்திருக்கும் போது யாரெல்லாம் தொடர்பில் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் எடுத்தால் சிறைச்சாலையிலிருந்து ஒருத்தர் திட்டம் போட்டு கொடுத்தாரு, அவருடைய தொடர்பு வரைக்கும் இதில் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ இனி வரும் காலங்கள்ல அந்த எல்லா தகவல்களும் கிடைச்சிரும், விசாரணை முடிவுக்கு வந்துரும் நம்பலாமா?
வாய்ப்பு எல்லா தகவலும் இன்றைய இந்த அறிவியல் அறிவியலில் ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். சயின்டிஃபிக் இன்வெஸ்டிகேஷனில் வந்து இப்போ நல்ல எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. கண்டிப்பாக இதில் உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிச்சு மறுபடியும் வந்து இந்த பகை தொடராமல் வந்து சமூக நல்லிணக்கத்துக்கு ஏற்பாடு பண்ணணும்னா இந்த விசாரணை முழுமையாக நியாயமாக உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து நீதிமன்றத்துக்கு முன்பு நிறுத்தி உரிய தண்டனை வாங்கி கொடுத்து ஆக வேண்டும்.
பல்வேறு தகவல்களை தெரிவிச்சிங்க, ரொம்ப நன்றி சார் உங்களுடைய நேரத்துக்காக.
நன்றி, வணக்கம்.
Summer holidays கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.